Hi everyone, a very good morning. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு டாபிக். அதாவது P C O S women இல்லை கருத்தரிக்க சிரமப்படுறவங்க, அதாவது ட்ரைங் டு கன்சீவ்னு சொல்லுவோம். கல்யாணம் ஆகிட்டு ஒரு வருஷங்கள் இரண்டு வருடங்கள் ஆச்சு, க்ரானிக் அண்ட் ஓவுலேஷனில் இருக்காங்க, பீரியட்ஸ் இர்ரெகுலாரிட்டி இருக்குது, மந்த்லி மந்த்லி சரியாக பீரியட்ஸ் வர்றதில்லை, டேப்லெட்ஸ் போட்டால் மட்டும்தான் பீரியட்ஸ் வருது, இந்த மாதிரி ஸோ மெனி கம்ப்ளைண்ட்ஸோடு இருப்பாங்க. இவங்க வந்து அண்ட் ஓவுலேஷன் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது ஓவுலேட் ஆகாமல் பீரியட் சரியாக வர்றதில்லை. இது மாதிரி இருக்கிறவங்க கன்சீவ் ஆக சிரமப்படும் போது அவங்களுக்கு கன்சீவ் ஆக வைக்கிறதுக்கு சில ட்ரக்ஸ் கொடுப்போம். அதுதான் ஓவுலேஷன் இண்டக்ஷன் அப்படின்னு சொல்லுவோம். அதை பற்றி இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். ஓவுலேஷன் இண்டக்ஷனுங்கிறது என்ன அப்படின்னு சொன்னால், மோஸ்ட் காமனாக எல்லா கைனகாலஜிஸ்டும் யூஸ் பண்ணுற ட்ரக் வந்து குளோமிஃபின் அண்ட் லெட்ரசால் அப்படின்னு ரெண்டு ட்ரக் யூஸ் பண்ணுவாங்க. இன்னும் some other drugs are there, some injections are there, gonadotrophins are there. ஆனால் மோஸ்ட் காமனாக எல்லாரும் யூஸ் பண்ணுறது குளோமிஃபின் அண்ட் லெட்ரசால். இந்த லெட்ரசால்ங்கிறது என்ன அப்படின்னு சொன்னால், it's an beautiful drug specifically design for monofollicular ovulation அப்படின்னு நான் சொல்லலாம். I just show you one pictorial representation. See, இதில் வந்து லெட்ரசாலோட மெக்கானிசம் ஆஃப் ஆக்ஷன் இருக்கும். ஆக்சுவலி இந்த ட்ரக்கோட மெயின் ப்ராப்பர்ட்டியே என்ன அப்படின்னு சொன்னால், ஜென்ரலாக what is the problem in P C O D? பிசிஓடியில் ஒரு ஓவரிக்குள்ளே கிளஸ்டர் ஆஃப் ஃபாலிகல்ஸ் இருக்கும். அதாவது ஒரு கிரேப்ஸ் கொத்து மாதிரி ஒரு கிளஸ்டர், எதுவுமே ஃபர்தராக டெவலப் ஆகாமல் ஸ்மால் சைஸ்லேயே அரெஸ்ட் ஆகி ஒரு நெக்லஸ் அப்பியரன்ஸில் cluster of group of follicles இருக்கும். இப்போ அந்த ஃபாலிக்கல் டெவலப் ஆகிறதுக்கு நம்ம ட்ரக் கொடுத்தோம்னா எல்லா ஃபாலிக்கலும் சேர்ந்து தான் டெவலப் ஆகும். சிங்கிள் ஃபாலிக்கலாக நமக்கு டெவலப் ஆகாது. Mono follicle, single dominant follicle நமக்கு கிடைக்காது. ஸோ அந்த சிங்கிள் ஃபாலிக்கல் கிடைக்கிறதுக்கு என்ன பண்ணணும்? அதுக்கு தான் we have to give letrozole drug. இப்போ லெட்ரசால் கொடுக்கும்போது சில மெக்கானிசம்ஸ் அதை அண்டர்கோ பண்ணி மோனோஃபாலிகுலர் ஓவுலேஷன் நடக்கும். அதாவது அந்த குரூப் ஆஃப் ஃபாலிகல்ஸ் டெவலப் ஆகாமல் ஒரு சிங்கிள் ஃபாலிக்கல் டாமினன்ட் ஃபாலிக்கல் ஆகி அது ரப்சர் ஆகும். அது மாதிரி ரப்சர் ஆகும்போது ஹையர் ப்ரெக்னன்சி ரேட்டை we can achieve. Suppose இப்போ லெட்ரசால் ட்ரிகர் கொடுக்குறோம், கொடுத்துட்டு ஓவுலேஷன் எக்ஸ்பெக்ட் பண்ணுறோம், ரப்சர் ஆகலைன்னா we can give trigger, அதாவது ஹெச்சிஜி இன்ஜெக்ஷன்ஸ் கொடுத்து அதை ரப்சர் பண்ண வைக்கலாம். சப்போஸ் போதுமான அச்சீவ் நமக்கு ஃபாலிகுலர் க்ரோத் இல்லை, யூஷுவல் ப்ரோட்டோகால் என்ன அப்படின்னா டே டூலேருந்து டே செவன் வரைக்கும் we'll give letrozole and do follicular study. Follicular study பார்த்து நமக்கு போதுமான க்ரோத் இருக்கா அப்படின்னு will monitor. Suppose நமக்கு தேவையான க்ரோத் இல்லை அப்படின்னா we can give gonadotropin injections, அதாவது F S H, L H injections are available. Even recombinant preparations இருக்கு, uh, purified F S H இருக்கு, urinary F S H இருக்கு. So many new uh, recombinant technology prepare ஆனது highly purified preparations எல்லாமே uh, ரொம்ப நல்லா இருக்கும். மார்க்கெட்ல it's available. We can give those gonadotropin injections basically to boost the follicular growth and ovulation to happen. Ovulation தானா நடந்தா சரி, நடக்கலனா we can give trigger. Even recombinant H C Gs கூட available. H C G injections கொடுத்து ஒரு ட்ரிகர் கொடுக்கலாம். ட்ரிகர் கொடுத்து அது மூலமா ஓவுலேஷன் நடக்கிறது கன்ஃபார்ம் ஆயிடும். அதையுமே ஸ்கேனிங்ல கன்ஃபார்ம் பண்ணிட்டு ஒரு ஃப்ளீ ஃப்ளூயிட் இருக்கா பிஓடியில் அப்படின்னு பார்த்தா அது கன்ஃபார்ம் ஆகிடும். ஸோ ஓவுலேஷன் நடந்துருச்சு அப்படின்னா தென் அந்த remaining fourteen days husband and wife normal family லைஃப்பில் செக்ஷுவல் லைஃப்பில் இருந்தாங்கன்னா after fourteen days we can check, அதாவது டேஸ் ப்ரொலாங் ஆச்சுன்னா ப்ரெக்னன்சி டெஸ்ட் பாசிட்டிவா அப்படின்னு நம்ம செக் பண்ண முடியும். So this is normal ovulation induction protocol. இதில் நிறைய பேர் கேட்குற டவுட்ஸ் என்ன அப்படின்னா, நமக்கு லெட்ரசால் அந்த டே டூலேருந்து டே செவன் கொடுத்தா எனக்கு போதுமான க்ரோத் இல்லை, ஃபாலிக்கல் க்ரோத் இல்லைன்னு டாக்டர் சொல்கிறாங்க, அதுக்கு என்ன பண்ணுறது அப்படி கேட்பாங்க. I show you example. ஜென்ரலாக P C O S people and resistant பிசிஓஎஸ்க்கு so many protocols are there. இப்போ இந்த ஒரு ப்ரோட்டோகால் தான் அப்படி கிடையாது. See, conventional protocol, super ovulation protocol, extended step up protocol, single dose protocol, இதை மாதிரி so many protocols are there. G N R H antagonist கூட கொடுக்கலாம். Around twelve to thirteen protocols are there. இதெல்லாம் எதுக்கு அப்படின்னு சொன்னால் ஒரு ஒரு பேஷண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி ஆப்ஸ்டெட்ரிஷியன் should customise. ஏன்னா இவங்களுக்கு போதுமான ஃபாலிக்கல் க்ரோத் இல்லை, we have to step up the dosage. இவங்களுக்கு வந்து இன்னும் கொஞ்சம் ப்ரொலாங்டு டோஸாக கொடுக்கணும், எக்கோட குவாலிட்டி சரியில்லைங்கும் போது கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணணும். அதை மாதிரி we have to customize according to their one's own variation. அவங்களோட ஹார்மோனல் வேல்யூஸ் பார்த்து அவங்களோட பாடி ரெஸ்பான்ஸை பார்த்து நம்ம வந்து ப்ரோட்டோகாலை we have to frame for each and every cycle. Frame பண்ணி if suppose அவங்களுக்கு கொனடோட்ராஃபின் இன்ஜெக்ஷன்ஸோட நீட் இருந்ததுன்னா we can add the gonadotropin injections. அதே மாதிரி ஓவுலேஷன் ரப்சர் ஆகிறதுக்கு we can give H C G injections. இது மாதிரி இப்போ இந்த ஒரு சைக்கிள் ட்ரை பண்ணுறோம், இதில் கன்சீவ் ஆகிட்டாங்கன்னா it's well and good. Conceive ஆகலைன்னா செகண்ட் சைக்கிளுக்கு we can try some other protocol. ஏன்னா இந்த ஒரு ப்ரோட்டோகால் அவங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகல அப்படிங்கும்போது so many protocols are there, we can try. So இந்த வீடியோ மூலமாக நான் சொல்கிறது என்ன அப்படின்னு சொன்னால், நமக்கு ஓவுலேஷன் இண்டக்ஷன் பண்ணாங்க, கன்சீவ் ஆகல அப்படின்னு don't lose hope. So many options out there. If at all ovulation induction போட்டு கன்சீவ் ஆகல அப்படின்னா we can do I U I. நல்லா ஸ்டிமுலேட் பண்ணிட்டு ஹஸ்பண்டோட சாம்பிள் வாங்கிட்டு டிரான்ஸ்ஃபியூஸ் பண்ணோம்னா அதில் கன்செப்ஷன் ரேட் அதிகமாகும். ஸோ மெனி ஆப்ஷன்ஸ் இருக்குது. அதனால நம்ம ஓவுலேஷன் இண்டக்ஷன் பண்ணிட்டோம் இன்னும் எனக்கு கன்சீவ் ஆகல அப்படின்னு யாரும் வரி பண்ண வேண்டாம். Thank you so much.